நம்ம எவ்வளோ ஒரு கஷ்டத்தில் சுகத்தில் இருந்தாலும் நம்ம மறந்துடுறோம் நம்மளை. இது எப்படி சொல்கிறேன்னா, நம்மளுக்கு ஒரு சின்ன உடம்பு சரியில்லை அப்படின்னா சுற்றி உள்ளவங்கள மறந்துடுறோம். சரிங்களா? நம்ம வச்சு பழகிட்டோம்னா அதே பழக்கத்தை ரெகுலராக கொண்டு வரணும். நான் இன்னைக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு தூங்கிட்டேன். வந்து அந்த தட்டை போட்டு உருட்டுது. என்ன ரொம்ப நேரம் சத்தம் கேட்குதுன்னு பார்த்தா அரிசிக்காக. பார்த்தீங்களா எப்படின்னு? ஏன்னா நம்ம வந்து இது எப்படி சொல்றதுன்னா, நம்ம நம்மளை எதிர்பார்த்து அது வருது. நம்ம தான் ஒவ்வொரு நேரம் மறந்துடுறோம் அதை. பார்த்தீங்களா எப்படின்னு? நம்மளுக்கு உடம்பு சரியில்லைன்னா நம்ம நம்மளை உள்ள சுற்றி உள்ளவங்கள நம்ம மறந்துடுறோம். நம்மளுக்கு கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் உடம்பு சரியில்லைனாலும் சரி, சுற்றி உள்ளவங்கள மறந்துடுறோம். ஆனால் நம்மளை சுற்றி உள்ளவங்க ஆறு ஏழு ஆறு அறிவு உள்ள மனுஷன் மறந்தாலும் மறக்கலாம், அஞ்சு அறிவு உள்ள ஜீவன்கள் மறக்கிறது இல்லை நம்மளை. பார்த்தீங்களா? இன்னைக்கு ஃபுல்லாக காலையில் வெளியிலே வரல, வந்து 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 பார்த்துட்டு பார்த்துட்டு போயிருக்க மாட்டிருக்கு. நானும் வெளியவே வரல. ரொம்ப நேரம் அந்த தட்டை உருட்டுற சத்தம் கேட்டுகிட்டே இருக்கு. அந்த பிளேட்டோட சத்தம், அந்த வட்டில் சத்தம் என்னன்னு வந்து பார்த்தா பார்த்தீங்களா? ம் அதுகளுக்கு இருக்க அறிவு கூட நம்மளுக்கு இல்லை. ம் அழகி அழகி அழகி. சரிங்க, பாய்.